நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்ளுகிறேன். கிறிஸ்துமஸ் ஏழாவது செய்தியாக இந்த நாளிலே புறஜாதிகளுக்கு ஒளியாக இயேசு கிறிஸ்து பிறந்தார். இயேசு கிறிஸ்து இஸ்ராயேல் மக்களுடைய காணியாட்சிக்கு உட்படாம வெளியேற்றப்பட்ட, ஒதுக்கி வைக்கப்பட்ட உலகத்தின் எல்லா விதமான ஜாதிய ஜாதிகளுக்கும் மனுஷங்களுக்கும் ஒளியாக பிறந்திருக்கிறார். ஏற்கனவே இஸ்ராயேலிலே தேவனுடைய ஒளி இருக்கிறது. அவருடைய பிரகாசம் இஸ்ராயேலில் இருக்கிறது. அவருடைய வெளிச்சம் இஸ்ராயேல் தேசத்தில் இருக்கிறது. ஏனென்றால் தேவன் தம்முடைய பிரமாணத்தை அவர்களுக்கு வெளிச்சமாக கொடுத்திருக்கிறார். தம்முடைய பிரமாணத்தை அவர்கள் கடைபிடித்து வரும்படியாக தேவன் ஆசாரியர்களையும் லேவியர்களையும் தேவன் வைத்திருக்கிறார். அவர்களை நல்வழிப்படுத்தி செம்மையான நிர்வாகம் செய்யும்படியாக தேவன் ராஜாக்களை ஏற்படுத்தி இருந்தார். அவர்களும் அவர்களுக்கு வெளிச்சமாக தேவன் வைத்திருந்தார். அது மட்டுமல்ல, மக்கள் தவறி போகும்போது, தலைமைத்துவத்திலே தவறுகள் உண்டாகும் போது உடனே அதை கண்டித்து அவர்களை நல்வழிப்படுத்தி நேர்படுத்தி செம்மைப்படுத்துவதற்கு தீர்க்கதரிசிகள் வைக்கப்பட்டிருந்தார்கள். இவ்விதமாய் இஸ்ராயேலிலே தேவனுடைய ஒளி இருந்தது. ஆனால் இஸ்ராயேலுக்கு வெளியே தேவனுடைய ஒளி காணப்படவில்லை. ஆண்டவருடைய ஒளியை வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் இல்லை, பைபிள் இல்லை, வசனங்கள் இல்லை. ஆண்டவருடைய ஒளியை குறித்து பிரசங்கிக்கின்ற ஊழியர்கள் இஸ்ராயேலுக்கு வெளியே இல்லை. இஸ்ராயேலுக்கு வெளியே ஜெப ஆலயங்கள் இல்லை. எருசலேம் தேவாலயம் போன்ற ஆலயங்கள் இல்லை. எங்கு பார்த்தாலும் இருளை பிரலாபிக்கின்ற கோயில்கள் உலகமெங்கும் உருவாக்கப்பட்டது. வலு சர்ப்பத்தின் ஆவி தன்னுடைய இருளை உலகமெங்கும் வைத்திருக்கும்படியாக அது அதற்கேற்ற கட்டமைப்புகள் எல்லாவற்றையும் உருவாக்கி வைத்து விட்டது. மனுஷனுடைய மன இருள் முழுவதும், மனம் முழுவதும் இருளடைந்து போய் காணப்பட்டது.
உலகத்தை படைத்த, தங்களை படைத்த தேவனை பார்ப்பதற்கு கூட அவர்களுக்கு விருப்பம் இல்லாத அளவுக்கு அவர்களுடைய இருதயங்கள் கடினப்பட்டு போயிடுச்சு. அவர்களுடைய இருதயங்கள் கடினப்பட்டு போவதற்கு காரணம், காலங்காலமாய் அவர்கள் இருளுக்குள்ளே வாழ்ந்து பழகிவிட்டார்கள். சூரியனுடைய வெளிச்சம் இருக்கிறது, சந்திரனுடைய வெளிச்சம் இருக்கிறது, இந்த பூமியெல்லாம் வெளிச்சமாகத்தான் காணப்படுகிறது. தேவன் படைத்த சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் எல்லாம் ஒளி இழந்து போகவில்லை, அவைகளெல்லாம் ஒளி உமிழ்ந்துதான் காணப்படுகிறது. ஆனால் மனிதனுக்குள் தேவன் வைத்த ஒளியை மட்டும் மனுஷன் ஒளி இழந்து போனான். தேவன் அவர்களுக்குள் வைத்திருந்த மகிமையின் சாயலை அவன் இழந்து போனான். ஆதியிலே தேவன் தம்முடைய வெளிச்சத்தை மனிதனிலே வைத்திருந்தார். அது அவனை மூடி காணப்பட்டது. மகிமையின் வெளிச்சம், மகிமையின் ஒளியாக அவனை அது மூடி இருந்தது. தேவ சாயலாக மூடி இருந்தது. அவனுடைய இருதயம் தேவனுக்கேற்ற இருதயமாயிருந்தது. தேவனுடைய வார்த்தைகளை பாதுகாக்கின்ற இருதயமாயிருந்தது. எப்பொழுது அவன் பாவம் செய்து மகிமையின் ஒளியை இழந்தானோ, தேவ சாயலை இழந்தானோ, அப்பொழுதே அவனுடைய இருதயம் இருளடைய ஆரம்பித்தது. அவனுடைய வாழ்க்கை இருளடைந்தது. கண்களுக்கு உலகம் தெரிகிறது, ஆனால் இந்த மனசுக்கு, அந்த இருதய கண்களுக்கு தேவனை தெரியவில்லை. தேவனுடைய மகத்துவங்களை அறிய முடியவில்லை. தேவனுடைய கிரியைகளை அறிய முடியவில்லை. தேவனுடைய பிரசன்னத்தை உணர முடியவில்லை. தேவனுடைய சத்தத்தை அவன் கேட்க முடியவில்லை. தேவனுடைய எந்த காரியங்களையும் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் அவனால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. இந்த பூமியிலே தேவன் படைத்து வைத்திருக்கிற வெளிச்சத்தை கொண்டு மண்ணிலே உழைக்கிறான், அங்கு ஓடுகிறான், இங்கு ஓடுகிறான், சம்பாதிக்கிறான், சேர்க்கிறான். நான் ரொம்ப பெரிய வசதியாயிருக்கிறேன், நான் ஆசீர்வாதமாய் இருக்கிறேன் என்று மார்தட்டி மனிதன் தெரிகிறான். ஆனாலும் அவனுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் தாண்டும் பொழுது அவனுடைய மனம் பேதலிச்சு அவன் உள்ளத்திலே ஒரு பதட்டம் உண்டாகி முடிவில் எதையோ இழந்தோமே, எல்லாம் இருந்தும் எதையோ இழந்தோமே என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையிலே மனிதன் காணப்படுகிறான். இப்படிப்பட்ட மனிதனுக்கு, இந்த புறஜாதி மக்களுக்கு, இஸ்ராயேலை தவிர்த்த இந்த மக்களுக்கு தேவன் வெளிச்சத்தை கொடுக்க வேண்டும் என்று காலங்காலமாய் தேவன் தீர்மானித்திருந்தார். அந்த தமது தீர்மானத்தின் பிரகாரம் லூக்கா இரண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே சிமியோன் என்கிற ஒரு வயது முதிர்ந்த ஒரு நூற்றி ஐம்பது வயதான ஒரு தேவ மனிதன் மூலமாய் தேவன் இந்த வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறார். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாக தேவன் தம்முடைய குமாரனை அனுப்பினார். புறஜாதி மக்களுக்கு வெளிச்சம் கொடுக்கும்படியாக தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை உலகத்துக்கு அனுப்பினார். ஆகையால் தான் மத்தேயு நான்காம் அதிகாரத்திலும் யோவான் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்திலும் இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவர் புறஜாதி மக்களுக்கு, தம்முடைய ஜனங்களுக்கு மட்டுமல்ல, புறஜாதி மக்களுக்கும் அவர் வெளிச்சமாய் வந்தார். அவரை விசுவாசிக்கிறவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் அவரை விசுவாசித்து யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்கள் வெளிச்சத்துக்குள் வருகிறார்கள். அவர்களுடைய இருதயத்தில் இருந்த மன இருள் விலக்கப்படுகிறது. வெளிச்சம் அவர்களுடைய இருதயங்களை நிரப்புகிறது. அது மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவர் பிறக்கும் பொழுது அவரிலே அவர் வார்த்தையாயிருந்து மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணினாரே. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அவருக்குள் ஒளி இருந்தது, அவருக்குள் ஆற்றல் இருந்தது, அவருக்குள் ஆசீர்வாதம் இருந்தது, அவருக்குள் நன்மை இருந்தது, அவருக்குள் நீண்ட வாழ்வு இருந்தது. இவைகளெல்லாம் இந்த புறஜாதி மக்களுக்கு இல்லாமல் போய்விட்டது. இப்பொழுது இயேசு கிறிஸ்து பிறந்து அவரை விசுவாசித்து யார் ஏற்றுக்கொள்ளுகிறாங்களோ அவங்களுக்குள் அந்த வார்த்தை வருகிறது, அந்த ஜீவன் வருகிறது, அந்த ஒளி வருகிறது, அந்த ஆற்றல் வருகிறது, அந்த நன்மை உண்டாகிறது, ஆசீர்வாதங்கள் உண்டாகிறது. இப்ப இருள் எப்பொழுது விலகி போகிறதோ அப்பொழுதே தேவனுடைய நன்மைகளெல்லாம் மனுஷனுடைய வாழ்க்கையிலே வந்து சேருகின்றது. இயேசு புறஜாதிகளுக்கு ஒளியாக வந்தார். அவர் இந்த உலகத்தில் இருக்கிற யாரெல்லாம் இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுகிறாங்களோ அவங்களை ஒளி ஊட்டுகிற ஆண்டவராக இருக்கிறார். அப்படி ஒளி ஊட்டப்பட்டவர்கள் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல நாம் வாசிக்கின்றோம், அவர்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாயிருக்கிறார்கள். அவர்கள் கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறார்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாயிருக்கிறார்கள். எப்படி என்றால், அவர் எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல வாசிக்கிறோம், பிரகாசிக்கிற மனக்கண்களை, அவருடைய இருதயங்கள் பிரகாசிக்கின்றதாக இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் இருக்கின்ற அறிவாகிய ஒளி எங்களுடைய இருதயங்களிலே பிரகாசித்தார் என்று பக்தன் சொல்லுகிறாரே, அவ்விதமாய் அவர்களுடைய இருதயங்களை பிரகாசிப்பிக்க பண்ணி எப்பொழுதும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் ஆண்டவர் அவர்களை நடக்க வைக்கிறார். அவர்கள் ஒரு ஒளி கொடுக்கின்ற ஒரு விளக்காக, ஒரு வெளிச்சமாக இருக்கிறார்கள். அன்று இஸ்ராயேல் மக்களுக்கு இரவு நேரங்களிலே வழி நடத்த அக்னி ஸ்தம்பத்தை தேவன் வைத்திருந்தார். அதே மாதிரி இருள் நிறைந்த, பாவம் நிறைந்த இந்த உலகத்துல இயேசுவாகிய வெளிச்சம் நமக்குள் இருக்குமானால் நாம் இடராதபடிக்கு, கால் இடராதபடிக்கு, பாவம் செய்யாதபடிக்கு, அக்கிரமம் செய்யாதபடிக்கு, அநியாயங்கள் செய்யாதபடிக்கு நீதியின் பாதையிலே சந்தோஷமாய் முன்னேறி போக முடியும். எப்படிப்பட்ட இடர்கள் நம் வாழ்க்கையிலே வந்தாலும், எப்படிப்பட்ட துன்பங்கள் வந்தாலும், இந்த வெளிச்சம் நம்மோடு இருக்கிறது வரையிலும் புறஜாதிகளுடைய நம் புறஜாதிகளாகிய நம்முடைய வாழ்க்கையில வேற எந்த நற்கிரியைகளும் இல்லை. இந்த வெளிச்சம் நமக்குள்ளே இருப்பது வரையிலும் நாம் இந்த வெளிச்சம் இருக்கின்ற ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய ராஜ்யத்திலே சென்று சேர முடியும். இந்த ஒளியை நாம் இடையிலே விட்டு விட்டோம் என்றால், இந்த ஒளியை நாம் கட் பண்ணி விட்டு இந்த உலகத்துல வாழ்க்கை வாழணும்னு சொல்லி போய்விட்டோம்னா, அந்த ஒளியில் உள்ள பரிசுத்தவான்கள் இருக்கின்ற ராஜ்யத்துக்கு நேராக நாம் முன்னேறி போக முடியாது. திரும்ப அந்த ஒளி இழந்தவர்களாய் நான் இருள் நிறைந்த, காரிருள் நிறைந்த நரகமே, பாதாளமே, நரகமே நம்முடைய பங்காக போய் முடிகிறது. அன்பான தேவனுடைய ஜனமே, நீங்கள் ஒளியூட்டப்பட்ட புறஜாதி மக்களாய் இருக்கிறீர்கள். நீங்களும் நானும் அப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம். ஒளியூட்டப்பட்ட நாம் எந்த விதத்திலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மறுதலித்து அந்த நரக வாழ்வுக்கு போய்விடாதபடிக்கு இந்த பரலோக வாழ்வுக்கு, ஒளியின் ராஜ்யத்துக்கு, அந்த ஒளியில் உள்ள பரிசுத்தவான்கள் போயிருக்கிறார்களே, அந்த பரிசுத்தவான்கள் போயிருக்கிற அந்த ராஜ்யத்துக்கு எவ்வளவு துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்களை அனுபவித்தாலும் அந்த ராஜ்யத்து போக நம்முடைய அந்த முன்னேற்பாடை நாம் தடுக்காதபடிக்கு முன்னிட்டு செல்ல நம்மை ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, புறஜாதிகளுக்கு ஒளியாக வந்தவரே, எங்களுடைய இருதயங்களில் பிரகாசித்தவரே, எங்கள் கால்களுக்கு வெளிச்சமாய் இருப்பவரே, எங்களுக்கு கண்களுக்கு தூட்சமாய் இருப்பவரே, எங்களை வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் மாற்றி இருப்பவரே, எங்கள் மன இருளெல்லாம் நீக்கி எங்கள் இருதயங்கள் எப்பொழுதும் ஆண்டவரே தேவாக்கினியாலே கனன்று கொண்டிருக்கும்படியாய் செய்தவரே, உம்மை நாங்கள் சோத்தரிக்கிறோம். நாங்கள் ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களை கண்டு அந்த ராஜ்யத்துக்கு நேராய் பயணிக்கின்ற எங்களுடைய பயணத்தில் எந்த விதமான இருள்களும் வந்து எங்களை முடக்கி கீழே தள்ளிவிடாதபடிக்கு எல்லாவற்றையும் நாங்கள் எதிர்த்து போராடி முன்னேறி அந்த ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களின் ராஜ்யத்திலே, அந்த பரலோக ராஜ்யத்திலே சென்று சேர எங்களுக்கு உதவி செய்வீராக.
ஆண்டவரே, இந்த வருஷத்தின் கடைசி நாட்களில் நாங்கள் ஒளியின் ராஜ்யத்துக்கு நேராய் முன்னேறுகிற மக்கள் என்று சொல்லப்பட எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God.